வேலைக்காரி புதுசா சரியான விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க என்ன பிரச்சனை

லண்டன் ஏர்போர்ட்ல 500 பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்குன சூட்கேஸ் தரையில போட்டு கிக் பாக்ஸ் கிட்ட பட்டு வர. அடியே வீல் இருக்குது பாக்கல நீ. நான் பாக்கல சார். நான் பார்க்கல. அம்மா இது ஏன் தரையில தூக்கி வச்சிட்டு இருக்கே? கைப்பிடி இல்லீங்கல. கைப்பிடி இல்லையா? நான் நீட்டிட்டு இருக்க முன்னாடி அதன கால் புடியா? சென்ஸ்லாம் பேசுறியே அம்மா வாட்ஸ் யுவர் நேம். குப்பங்க. கூப்பன். இல்ல இல்ல குப்பன் குப்பன். குப்பே குப்ப தொட்டி டஸ்ட். கரெக்ட். அது மண்ணாங்கட்டி இது குப்பே. கரெக்ட் ஃபேமிலி. பாதி நிறுத்து பா. நான் அப்பா உள்ளே பாத்துட்டு இருக்கேன்.

அந்த yes, same gentleman come <laughs> come, on see see, what I have brought for you all. <laughs> <See>? <laughs> you you all want one more piece? no, <laughs> you take it, dog urine bye, அப்புறமா bye-bye this is my gift to you இருக்கு ரெண்டு பேரும் எடுத்துかけ. அது உங்க फादर கொடுத்தது அதுவும் मॉडर्न ड्रेसेस உங்களுக்கு எதுமே எடுத்துน வரலையே. इट्स ऑल राइट. ரெண்டு பண்ணி ஒரே ஃபிராக்க போட்டுக்கறீங்களா? என்ன சொல்லு? அது யாரே? எக்ஸ்ட்ரா சிஸ்டர் வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் போடாம காலேஜ் கேர்ள்ஸ் கே ஒரு இன்சல்ட்டா ஃபீல் பண்றேன் இட்ஸ் ஆல் ரைட் வரதுப்படாத உங்களுக்கு ஒரு ஸ்விம் சூட் ட்ரை பண்ணி பாரு என்னோட ரூம் எங்க இருக்கு அதுல அட்டாச் பாத்ரூம் தானே டைப் தானே எஸ் என்ன இந்த ஃபேஷன் தெரியாது ஏய் போட்டர் எல்லastype மேல கொண்டு எடுத்து கொண்டு வாங்க என்ன நீ எதுக்காக கப்பல் கவுண்ட மாதிரி தொங்க போட்டுட்டு உकारे எல்ல நடக்கும்போதெல்லாம் நடக்கும் என்ன புஜா எவ்வளவுதான் சோஷியலா வளந்தாலும் அதுக்காக ஒரு தோட்டக்காரருக்கு மாலண்டர்ஸ் பக்கத்துல உட்கார என்ன சரி சரி கையை ரெண்டே சுரணும்போதே திருதி இவன் யாருன்னு உனக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கங்களா புஜா என்ன கேள்வி கேக்குற மச்சான்? எனக்கு பேர் வச்சிருக்கங்களான்னு கேக்குறான் சியோ ஒரு பவர் கட்டான பாத்ரூம் மாதிரி இவனுக்கு போய் வெள்ளை என்ன பேரா என்ன உங்க அப்பா எல்லாமே உள்டாவா வைக்கிறான் ஐயோ அதானே அவர் பிரச்சனையே பிரச்சனையா என்ன பிரச்சனை மச்சான் அவர் கேக்காதீங்க அவர் சொல்ல ஆரம்பிச்சார்னா ஒரு மணி நேரம் ஆகும் ஒன்னு ஒண்ணுவரா சாரி அதுக்கு எனக்கு இப்ப டைம் இல்ல இன்னொரு நாள் அப்பாயின்மென்ட் தரேன் அன்னிக்கு உன் பிரச்சனை சொல்லு இன்னை இது போட்டு இருக்கறேன் ஐயோ என்ன இது இத கூட கவர்ச்சியான டிரஸ் போட்டு வா மிட்நைட் பார்ட்டி ஸ்டார்ட் ஆக போகுது சாரி இந்த ஈவினிங் கம்ஃபயர் பார்ட்டிக்கு இட்மிட் பண்ண மறந்து தெரியல இட்ஸ் ஆல்ரைட் அப்படியே கூட

நான் யார் தெரியுமா என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு லண்டன் ரிட்டர்ன் உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன் இரு உன வச்சிக்கிறேன் நானு என்னடா தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா ஏ கூப்பர் சர்வன்ட் பாத்துட்டு இருக்கறியே ஒரு பொம்பளை போட்டு அடிக்கறாலே கேக்க கூடாதா நீ அத போடா இனிமே ஒரு பேச்ச கூட இருக்க போலீஸ் போடா ஓ ஓ ஓ டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா தலைவலிக்குதே சார்

ஒரு குண்டுமணி அளவு கூட காசு எதிர்பார்க்காமல் போட்டு மத்தியிலே உறுதி கூறுகிறேன் நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பம் உள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் இந்த காதல் கசமுசா லொட்டு நொறுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும் இந்த அரிய வாய்ப்பு நாலும் ஓட வேண்டிய இறடா பெரியவர்களே இந்த நவீன சுயவத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராவதரும் ஆரம்பக தாளமடின கேட்டு குளிரே சரி பட்டுறான் பாத்த சார் உங்க இன்னா உங்க வீட்ல பொண்ணு இருக்கல உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல மறந்திராம நாயத்துக்குள்ளே கூட்டி வंद्रங்க கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா என்ன ஏ எதுக்கு இல்ல உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படியா हां பேசாமே ஏன்டா பேசலாம்ல இந்த அந்த பைங்க பிடிச்சுக்க என்ன வந்தற என்ன சார் என்ன பேசணும்

சாணி சாப்பிடற பார்ட்டியா நீ இது பாடி ஃபுல்லா அப்ளை பண்றதியா துணி எல்லாம் அவுத்துட்டு துணி எல்லாம் அவுத்துட்டு அப்படினா நேக் அவுட் ஆவா அந்த மாதிரி பாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு போய் மூன் பாத் எடுக்கணும் அதுக்கு அப்புறம் ஸ்விமிங் பூல்ல வந்து விளணும் இப்படி 1 வீக்ஸ் கண்டினியூசா பண்ணேன்னு வெச்சுக்கைய ஆப்பிள் மாதிரி ஆயிடுவ நீ பாப்ளா நீ ஏ தெய்வம்டா நீ ஏ தெய்வம்டா இதால ரெடி

Miss Wild, too talented, aren't they? I don't know, <laughs> but I like your judgment. <laughs> hey, what a new color! Remember the other time something different? You go over a kachi khoriya madhye. I like this color combination. <laughs> hey, <laughs> what a! எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு என் கூட கொஞ்சம் வர முடியும் என்கிட்ட கார் இருக்கு அதுல போயிடலாமா

கூல்ிங்க் சாப்பிடுங்க இல்ல வேணாம் சரி

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐயா வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்க என்ன மேன் கை நீட்டு இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடிசி தான் வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இத இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா வாயா ஓகே இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரிவா பேசலாம் மாட்டேன்